ஓம் சரவண பவாய நமஹ. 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 பெரிய செல்லு இருந்தால் ஒரு சாமி பாட்டு போடுங்க. இருக்கா வச்சுருக்கீங்களா? செல்லு பெரிய செல்லா சின்ன செல்லா? உங்கள்கிட்ட தான்.
ஆஹா, என்கிட்ட செல்லு இல்ல.
தம்பி அப்படியே ஒரு சாமி பாட்டு போடுங்க. சாமி பாட்டு ஏதாவது போடுங்க, நல்லா அடிப்பாட்டை. ஏதாவது முருகனோட சுப்பிரபாதம் போடுங்க. யூடியூப் போங்களா, சுப்பிரபாதம் முருகன் போடுங்க.
திருச்செந்தூர் கவசம் போடுங்க.
சும்மா வாய்ஸில் பாடுங்க பாடுங்க. ஓம் சரவண பவாய நமக. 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 ஓம் ஆ அதாங்க சார், திருச்செந்தூர் படம் இருக்கு பாருங்க, ஏதோ பாட்டு இருக்கு. மேலே மேலே கீழே கீழே ரொம்ப வெயிட்டிங். அதை போடுங்க. அது கீழே அது கீழே. ஆ ஆ நவுத்தி விடுங்க, விளம்பரத்தை நவுத்தி விடுங்க. ஆ போட்டு விடுங்க. இதில் லைவ்ல பக்கத்தில் வச்சுக்கிட்டோன்னா அந்த செல்லையும் ஈஸியாக இருக்கும். அப்படியே எந்திரிங்களா, அப்படி கொடுங்க. நல்லா சவுண்டு வச்சு விடுங்க.
தமிழ் மொழிகாத்த தலைவரையா, ஞான பழம் கேட்டு குழந்தையா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு. சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், முருக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார்.
முடியுமா கையில வச்சுருவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பார்த்து காலு பிடிச்சினே போகணும்.
ஓம் சரவண பவாய நமஹ. சொல்லுங்க தம்பி. ஓம் சரவண பவாய நமஹ. ஆனா தேவையில்லாம பேச்சா இருக்குல்ல, அதுக்காக வேணும்.
என்ன லைவ் அது? யூடியூப் லைவா, ஃபேஸ்புக் லைவா?
ஆ பேசல, நெட்வொர்க் கம்மியா இருந்தா ஏதாவது யூடியூப்ல கொஞ்சம் விடுவோம். வணக்கம்ப்பா. எல்லாம் ஆர்வமா இளைஞர்கள்லாம் வரீங்க. எந்த ஊர்ல வரீங்க தம்பி?
Vellore district.
ஆ Vellore.
Vellore district.
வேலூரா வெள்ளூர்?
Vellore.
Vellore மாவட்டம். ஸ்டைலா வெள்ளூர்னு சொல்றது அப்படிதானே?
இங்கிலீஷ்ல வேலூர், தமிழ்ல வேலூர்.
இல்லைம்மா, த இப்போ எனக்கு தமிழ்லையும் மதனகோபால், இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுங்க.
வேலூர் இங்கிலீஷ்ல தான்.
இல்லை, எனக்கு தமிழில் மதனகோபால், இங்கிலீஷில் ஒரு பேர் சொல்லுங்க.
எப்படி?
Madan
எனக்கு தமிழில் மதனகோபால் தான்.
மதன்
Maina Gopal.
நான் உங்கள்கிட்ட போதை பண்ணு நினைக்கிறேன்.
மதன கோபால்.
எனக்கு பேர் மதனகோபால் தமிழில், இங்கிலீஷில்
எங்க ஊர் பத்தி எங்களுக்கு தெரியுது, உங்க ஊர் பத்தி நீங்க தான் சொல்லணும்.
எப் ஏன் கொடுங்க.
அவர் பேரு கேக்குறாரு மதன கோபால்.
பேரு சொல்றாரு மதன கோபால்.
உங்க பேரா?
இங்கிலீஷ்ல என்ன பேரு?
அவனுக்கு வெள்ளைக்காரனுக்கு படிக்க தெரியல, அதனால வெள்ளூர் குள்ளூர்னு வச்சான்.
அப்படிதான் நம்மள வச்சுக்கணும். இப்ப
இந்துக்கள் இந்துக்குன்னு தெரியுது இல்லை, அதனால இந்தியன் வச்சான். அதனால இது ஒரு இதுக்காக சொல்றேன்.
இதுல டார்ச் எதுப்பா?
நீங்க எங்க இருந்து வரீங்க?
தமிழ் எழுத்து நம்மளுக்கு நல்லா எழுத எல்லாமே
ஏய்யா,
டார்ச் எங்கப்பா இருக்கு?
வராது.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
இது இதாகிட்டு என்ன?
வர மாட்டேங்குது.
அது இதுல வராது, ஃபிளாஷ் ஆப்ஷன் அதுலயே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
கேமராலே வரும்.
சும்மாச்சும் ஒரு இதுக்காக சொல்றேன். அதே அவன் தவறு பண்ண அதே நம்ம சொல்லுவானே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சூரனை வதம் செய்த சுப்பிரமணிய சாமிக்கு. அக்கா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? அப்ப அதிகாலையில சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கீங்க. இங்க ஊர்ல தவம் இருந்து இங்க வந்திருக்கீங்களா இல்ல இங்க இருந்திருக்கீங்களா?
நைட்டே வந்து இங்க ஸ்டே பண்ணிட்டோம்.
ஆனா ஊர்ல ஒரு வாரம் விருதுன்னு வந்திருக்கீங்க, அப்படிதானே? சரி சரி. மொதல் இதான் முதல் ட்ரிப்புங்களா? இது இது வரு சுப்பிரமணிய சாமி. நல்லா உறக்க உறக்க ஆறுபடை வீடு கேட்கிற மாதிரி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. முருகனுக்கு ஆடி பாடி ஏதாச்சும் டான்ஸ் எல்லாம் பண்ணி வாடா போடாலாம் திட்டணும் முருகன், அப்பதான் அவனுக்கு பிடிக்கும். அதனால அவனுக்கு கோஷம் போடுறது, மேலே காவடி எடுக்கிறதெல்லாம் எல்லா கடவுளோட அதுக்கு அதிகமாக பண்றோம்ல, அதனால அதனால சொல்ல வர்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் கூட ஒன்று பாடுங்க. இல்லை கந்த சஷ்டி
கார்த்தி ஒரு பாட்டு பாடுறா.
இல்லை முருகனை பத்தி திட்டுங்க, என்னடாப்பா நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுங்க. எவ்வளோ காலம் தான் அப்படியே நாங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு கேளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
பாட்டி எந்த ஊர்ல? அப்பா எந்த ஊர்ல வரீங்க? பாட்டின்னு சொன்னா கோச்சுவீங்க. எப்படி பாருங்க, எந்த ஊர்லம்மா வரீங்க?
தாத்தா
ஆ, சாயல்குடி. நல்ல ஒரு நல்ல பகுதி. சாயல்குடியில நல்லா என்னென்ன ஃபேமஸ் உங்க ஊர்ல?
எங்க ஊர்ல கருப்பி தான் ஃபேமஸ்.
ஆ, அதே மாதிரி போண்டா பஜ்ஜிலாம் நல்லா சுட சுட போட்டுக்கிட்டே இருப்பாங்களே.
கருப்பட்டி தான் ஃபேமஸ். ஆமா,
சாயல்குடி கருப்பட்டி கிலோ எவ்வளோதாக்கா?
முன்னூத்தம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. ஒரிஜினல் கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
நீங்கள் வாங்கி தரலாமா?
ஆ
ஒரிஜினல் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு உங்கள்கிட்ட ஃபோன் அடிச்சா கருப்பட்டி கிடைக்கும்.
கிடைக்கும்.
அண்ணா உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா. இப்போ எனக்கு கருப்பட்டி வேணும்னா அடிக்கிறதுக்கு நீங்களும் வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை வாங்கி தரலாமா?
நான் வாங்கிட்டேன்.
அண்ணா அண்ணா அண்ணாச்சி சாமி வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆ,
நல்ல மனிதருங்க இவர். உள்ளார இதெல்லாம் வைப்பார். இப்போ அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, சாயல்குடியெல்லாம் வராங்க, இங்கே நல்ல கருப்பட்டியெல்லாம் கிடைக்குது, ஒரிஜினல் கலப்படம் இல்லாத கிடைக்க கிடைக்கணும் தானே. சரி, அண்ணன் நம்பர்லாம் தேடிட்டோம். மட்டும் யாரும் பாடல் தெரிஞ்சா பாடுங்க. நீங்கள் பாடுங்க. இந்த கந்த சஷ்டி வச்சிருக்கீங்க, பாடுங்க. உங்கள் முகத்தை காமிக்க வேணாம், பாடலை மட்டும் பாடுங்க. நீங்கள் பாடுங்க. பாப்பா நல்லா இப்போ எந்த ஊரில் வரீங்க? அம்மா எல்லாம் அழைச்சிட்டு வந்துருக்காங்களா? ஒன்றா வந்துருக்கீங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடுங்கம்மா எல்லாம்.
ஏன்னா
நீ பாடுங்கண்ணா. ஒரு கோஷத்தை போடுங்க.
அந்த வழி
கட்டண தரிசனத்தை ரத்து செய்யணும் போடுங்க.
முருகன் பாடுறாரு.
ஏங்க
ஆ
வேல் வேல் முருகா,
நீங்க கட்டண தரிசனம் தரத்துக்கு
வேல் வேல் முருகா. சின்ன சின்ன அப்படியே ஒரு சாமி பாட்டு போடுங்கண்ணா. அதில் செல்லுல என்ன ஒரு சாமி பாட்டு போடுங்க. ஒவ்வொருத்தர் எடுத்து அடைகிறாங்க, எதுக்கு நம்ம சாமி பாட்டை போட்டு போயிட்டாங்க.
எங்க மாட்டுச்சு பாத்தியா?
எல்லாத்தையும் இடத்த கேட்க இதுலத்தக்காரங்க என்னத்தை கேட்கல.
இன்னும் போகிறதுக்கு அங்கே அது இப்போ உள்ளார ஸ்பெஷல் தரிசனம் இருக்குல்ல, பால் அபிஷேகம் டோக்கன் கட்டினவங்களாம் உட்காந்துருப்பாங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருத்தலத்திலிருந்து இந்த நேரடி ஒளிபரப்பை Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலில் ஒளிபரப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வா, திறந்தாச்சுன்னு சொன்னாங்க, உள்ள போ.
நீண்ட வரிசையில் அதிகாலையிலே இங்கே சாமி தரிசனம் செய்ய பொதுமக்கள் காத்திருக்கின்ற ஒரு நேரடி அலையை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா, திறந்தாச்சு, திறந்தாச்சு. திறந்தா ஒரு ஸ்டெப்பு போவோம். அடுத்த அரை மணிக்கு இருக்க முடியும். இங்க போ, இல்ல இருக்கட்டு. இந்த போல.
சின்ன சின்ன கொத்திக்காதீங்க முருகையா.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. போட்டு முதல்ல.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவாய நமக. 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 ஓம் சரவண பவாய நமக.
ஓம் சரவண பவாய நம. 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 ஓம் பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ.
இவன் தான் தள்ளுறான்.
ஓம் சரவண பவாய நமஹ. அண்ணா குழந்தைங்க நீங்க பஸ் போங்க, இல்லாட்டி நீங்க போங்க,
தூக்கம் வருதா?
அவங்கள விடுங்க, குழந்தைங்களெல்லாம் விடுங்க.
சரிம்மா சரிம்மா சரி.
ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண. அம்மா நீங்க போங்கம்மா, பெண்கள்லாம் போங்க, அப்படியே சேர்ந்து போக வேண்டியதானே. தம்பி தம்பி கொஞ்சம் அவங்கள அவங்கள விட்டுருப்பா. இப்படி வாங்கம்மா, இப்படி நீங்க அப்படி வரீங்க, நீங்க அப்படியே லைன்ல வாங்க. அந்த அம்மா என்கிட்ட வந்து
அப்படியே போறமா, இருமா, லைன்லயே போ.
ஓம் சரவண பவாய நமஹ.
சிங்கிள் லைனா போங்க. என்னத்துக்கு இடிச்சிட்டு போறீங்க அப்படியே?
இதெல்லாம் டபுள்லாம் போக முடியாது. ஓம் சரவண பவாய நமஹ. அதுக்குள்ள ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இதுக்குதான் நம்ம பஜனை பண்ண சொல்றது, அதுவும் பண்ண மாட்டேங்குதுங்க. இந்த பத்து நிமிஷம் சாமி பார்க்க போறோம், அதுக்குள்ள சவுண்டை பத்தி. ஓம் சரவண பவாய நமஹ. அம்மா நேரா போங்க, வாங்க, நேரா போங்க, அப்படியே வருஷத்துல பத்து நிமிஷம் வந்துடலாம். ஓம் ஓம் சரவண பவாய நமஹ. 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 ஓம் சரவண பவாய நமஹ.
ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு என
சட்டை பனியனு.
முருகனுக்கு பிடித்த கோஷங்கள் எல்லாம் எழுப்பி இன்றைக்கு முருக பக்தர்கள் இன்றைக்கு சூரசம்ஹாரம் முடிந்து நான்காவது நாளும் சாமி தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான மக்கள் திருச்செந்தூரிலே கூடி வருகின்றனர். அந்த வகையிலே நேரலையானது இத்துடன் நிறைவு செய்யப்படுகிறது. மீண்டும் தரிசனம் முடித்த பிறகு அனைவருடைய அனுபவத்தை கேட்டு நேரலை தொடரும். Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய ஆலயத்திலிருந்து உங்கள் ஆதிமதன கோபால்.
பாலசுப்ரமணிய சாமிக்கு.